ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சம அளவு எடுத்துக்கலாம். அதில் கால்வாசி மட்டும் விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் ஒரு பவுலில் ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் மெ சீரகம், பாக்கி ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு காய்ச்சி கொதி வரும்போது இதெல்லாம் போட்டு டக்குன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பொங்கி ஊற்றிடும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன உடனே ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு தலையில் தேய்ச்சி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பொம்பளை பசங்க தேய்ச்சி குளித்தா ரொம்ப உடம்பு பொம்பளை பசங்களுக்கு பட்டுன்னு சூடாகும் உடம்பெல்லாம். ஸோ கூலு கூலிங்கும் ஆகாது, சூடும் ஆகாது. ஸோ உடம்பை வந்து சமநிலையாக வச்சுருக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. மருதாணி வச்சுக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சூடு உஷ்ணமும் அதிகமாகாது, கோல்டும் அதிகமாகாது. ஸோ இந்த பூண்டு அப்படியே பசங்க சாப்பிட்ருவாங்க. எண்ணெய் தேய்க்கும் போதே நான் நீனும் பாப்பாவும் தம்பியும் அடிச்சுப்பாங்க. நாங்களும் அப்படி தான் எங்கள் அம்மா கிட்டே இருக்கும்போது அடிச்சுக்கிட்டு இருப்போம். எனக்கு நாலு பூண்டு தான் கொடுத்தீங்க அப்படிம்போம். ஸோ மாதம் ஒரு வாட்டி இப்படி காய்ச்சி ஒரு டப்பா, ஒரு அஸ்வினி எண்ணெய் டப்பா இருக்குது என்கிட்ட பேலன்ஸு பழசு, அதில் ஊற்றி வச்சுருவேன். வர வாரம் பாப்பாவும் நானும் தேய்ச்சி குளிச்சிருவோம். அதே மாதிரி பீரியட்ஸ் ஆகி தேர்ட் டே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எங்கள் ஊரில் பழக்கம். அது பசங்களுக்கு வந்து சனிக்கிழமை, அவன் தம்பி வந்து சாட்டர்டே காலையில் குளிப்பான், நாங்கள் ஃப்ரைடே குளி. இது பச்சரிசியும் பச்சை பயிரும் ஊற வச்சு அரைச்சி நைட்டே எடுத்து வச்சுட்டேன். புளிச்சு போனது. ஸோ கொஞ்சம் லைட்டாக புளிச்சு ஆகிடும். எலி இட்லி மாவு புளிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஈஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கும். அதை தேய்ச்சி குளிச்சிடலாம். சோப்பு வெள்ளிக்கிழமை நான் போட மாட்டேன், அதை தான் போட்டு தேய்ச்சி குளிச்சிடுவேன். ஸோ இது வந்து முந்தா நாள் வடித்த கஞ்சி, சோறு வடித்த கஞ்சி, அதில் ஒரு ரெண்டு நெல்லிக்காவை கட் பண்ணி போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். என்ன இதெல்லாம் ஏன் இப்படி செய்கிறேன்னா பாப்பாவுக்கு நல்லா முடி வளரணும் தான். ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேண்டின் ஷாம்பு வந்து அந்த கஞ்சியில் கலந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சிடுவேன். சீயக்காய் இல்லை, சீயக்காய்லாம் தேய்க்கிறது இல்லை, இங்கெல்லாம் சரிப்பட்டு வர்றதில்லை, எனக்கு தேய்க்க கடுப்பாக இருக்குது. அதனால் ஷாம்பு தான் தேய்ச்சி குளிப்பேன். கஞ்சியில் கொஞ்சம் ஒரு நாலு ட்ராப்ஸு என்ன சொல்கிறது ஷாம்பு போட்டு குளிச்சிடுறது. டவ் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் நான். ஸோ இதை ஆறட்டும், ஃபில்டர் பண்ணிவிட்டு பேலன்ஸை நான் தேய்ச்சி குளிக்க போகிறேன் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு. ஓகே, பொண்ணுங்க வெ வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் பசங்க சனிக்கிழமை தேய்க்குவாங்க. அப்படி மிஸ் ஆகிடுச்சுன்னா செவ்வாய்க்கிழமை பொண்ணுங்களும் புதன்கிழமை பசங்களும் தே ஆம்பளை பசங்களும் தேய்ச்சி குளித்தா உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நேரம் காலம்லாம் இருக்குது. காலையில் காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கையால் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் ப்ரெஸ் பண்ணும்போது கீழெல்லாம் சிந்திடுச்சு, சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஷாம்பு வந்து கொஞ்சம் கஞ்சியில் ஊற்றி டவ் கண்டிஷ்னர் தான் யூஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துடலாம். இந்த டப்பாவில் தான் நான் ஊற்றி வச்சுருக்கேன். வார வாரம் அதை எடுத்து தேய்ச்சி குளிச்சிடுவோம். காலியான உடனே காய்ச்சி மறுபடியும் ஊற்றி வச்சுருவேன். இதை நான் தேய்ச்சி குளிக்க போகிறேன் இப்போ. ஓகே, அவ்வளோதான். இதை ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு துணி ஊற வச்சுருக்கேன். அந்த டைமிங்கில் தலையில் இருக்கிற எண்ணெய் ஊறினா போதும். அதிக நேரம் ஊறுச்சுன்னா முடி வேர் கால் வழியாக உள்ளெல்லாம் போகும் இல்லையா எண்ணெய், அது எண்ணெய் அதெல்லாம் வந்துட்டு மறுபடியும் ரிப்பீட் ஆகும். அதனால் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதிகபட்சமாக ஊற வச்சா போதும். டக்குன்னு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அவ்வளோதான். துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். நான் ஃபேஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாவெல்லாம் அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ண நல்லாயிருக்கும். வந்து உடனே அலோவேரா ஜெல்லு இந்த மாதிரி தடவிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மாய்ஸ்சரைசர் தடவினோன்னா.
தடவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்க்குவேன் தலையில். ஏன்னா இது எண்ணெய் ஒழுக ஆரம்பிச்சிடும் மூஞ்சிலலாம், இது தேய்ச்சா சரி வராது. ஸோ இது தேய்ச்சதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. மறக்காமல் பா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அம்மா கேட்பாங்க, அவளுக்கு வர வர எண்ணெய் தேய்ச்சி குடுக்க விட்றியாடி அப்படின்னு திட்டுவாங்க, உடம்பு முடியாமல் போச்சுன்னா. ஸோ வர வர எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பீரியட்ஸ் ஆகி மூணாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எங்கள் ஊர்லேயே பழக்கம் அது, எங்கள் ஊரில் மயிலாடுதுறை. ஸோ எண்ணெய் தேய்ச்சிட்டேன், குளிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. பாய், thank you.